ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் மண்டி எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் கடுகு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயமும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா போட்டு வணக்கிக்கணும். பூண்டையும் பூண்டு நல்லா வ வணங்கினதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதோடு ஆட் பண்ணி நல்லா மசியணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விட்டுக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் வணக்கி வச்ச பாவக்காவையும் போட்டு ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாவில் பாவக்காய் நல்லா கோட் ஆகணும், நல்லா வணக்கணும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ரெண்டு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் செத்துரும். புளி தண்ணி வந்து ரெண்டு கப் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை போடுறதுனால பாவக்காய் வந்து ரொம்ப கசக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. டென் மினிட்ஸில் நல்லா குக் ஆயிரும். குக் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.